بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம அனைவரும் அல்லாஹு தஆலாவிடத்தில் நிறைய துஆக்கள் செஞ்சுருப்போம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுறதுக்குன்னு ஒரு சில நேரங்கள் இருக்குது. அந்த நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய துஆக்கள் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களை சுட்டிக்காட்டி, இந்த நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும், உங்களுடைய தேவைகள் நிறைவேறும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த நேரங்கள் என்னவென்பதை இப்போது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக, ஒவ்வொரு தொழுகையினுடைய இறுதியிலும் கேட்கப்படும் துஆ, அதாவது சலாம் கொடுப்பதற்கு முன்பாக கேட்கப்படும் துஆ அல்லாஹ் தாலாவிடத்தில் அங்கீகரிக்கப்படும். இது புகாரியில் 538வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இரண்டாவது, அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் துஆ அல்லாஹு தாலாவிடத்தில் அங்கீகரிக்கப்படும். இது திருமதியில் 212வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. மூன்றாவது, ஜம்ஜம் நீர் குடிக்கும் போது கேட்கப்படும் துஆ அங்கீகரிக்கப்படும். இது இப்னு மாஜா என்கிற நூலில் 3062வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நான்காவது, தொழுகையின் போது சஜிதாவில் கேட்கப்படும் துஆ அங்கீகரிக்கப்படும். அதாவது தொழுகையின் சுஜூதில் கேட்கப்படும் துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. இது புகாரியில் 46வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு சுஜூதில் கேட்கப்படும் துஆ கட்டாயமாக அரபு மொழியில் கேட்கப்பட வேண்டும். அரபு மொழி தெரியாதவர்கள் தன்னுடைய உள்ளத்தினால் கேட்டுக்கொள்ளலாம். ஐந்தாவதாக, இரவின் கடைசி பகுதியில் கேட்கப்படும் துஆ அல்லாஹு தாலாவிடத்தில் அங்கீகரிக்கப்படும். அதாவது இரவின் மூன்றில் கடைசி பகுதியான தஹஜ்ஜுடைய நேரத்தில் கேட்கப்படும் துஆ அல்லாஹு தாலாவிடத்தில் நிச்சயம் அங்கீகரிக்கப்படும். இது புகாரியில் 5411வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. ஆறாவதாக, ஜிம்மா உடைய தினத்தில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் கேட்கப்படும் துஆ அங்கீகரிக்கப்படும். இமாம் மிம்பரில் குத்பா செய்யக்கூடிய நேரம் மற்றும் அசருடைய கடைசி நேரத்தில் கேட்கப்படும் துஆ அல்லாஹு தாலாவிடத்தில் அங்கீகரிக்கப்படும். இந்த ஹதீஸ் புகாரியில் 538வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டிய இந்த 6 நேரங்களில் நாம் துஆ செய்தால் அல்லாஹு தாலாவிடத்தில் நம் துஆ அங்கீகரிக்கப்பட்டு நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். உங்களில் சிறந்தவர் தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இந்த பயனுள்ள விஷயத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய நன்மைகளை அல்லாஹு தஆலா உங்களுக்கு வழங்குவான்.
இன்னும் நம்ம Ramiz View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.